என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, இந்த ஒரு பழமொழி இருக்குங்க, கேட்குறவன் கேனேனா இருந்தா அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி தாங்க இன்னைக்கு ராதா பார்த்தீங்கன்னா, என்னம்மா நாங்கள் புதுசாக உன்னைய டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போடுற மாதிரி கேட்குற, நீ தான் 6 மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் தான் விரட்டுனீங்களே என் பிள்ளைய, வேணாண்டி என் புள்ள என் கூட இருக்கட்டும் அப்படின்னு எங்கள் விஜயை அடித்து போட்டு வீட்டை விட்டு கூப்பிட்டு வந்தீங்கல்ல, இப்போ என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னு ராதா சொல்கிறாங்களே. என்னங்க இவங்கெல்லாம் கோமாவில் இருந்து வந்திருக்காங்களா? 6 மாதங்கிறாங்க. 6 மாதம்னு வயிறு தெரியாமையா இருக்கும்? கொஞ்சம் கூட வாங்க தெரியாமல் இருக்கும்.
கொஞ்சம்.
சும்மா அவங்க வேணால் சொல்லிக்கலாம், என்னடி வயிறு தட்டுது, என்னடி பெருசாக இருக்குன்னு பாட்டி சொல்லலாம். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா இப்போவும் பிளே கிரவுண்டு அப்படியே கிரிக்கெட் பிளேயர் மாதிரி ஓடுறாங்கன்னு ஒரு ரஜினி ஒரு படத்தில் சொல்லுவார், படிக்காதவன் படத்தில். அந்த மாதிரி இன்னமும் வயிற்ற ஸ்லிம்மாக தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அம்மா 6 மாதங்குது. எனக்கு உண்மையிலே அப்படின்னு தாங்க நான் பார்த்தேன். 6 மாதம்னு சொன்ன கையோட எப்படிங்க? ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 4 மாதம் தானே வீட்டை விட்டு வந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 3 மாதம் இப்போ தான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க ஸ்கேனு அது இதுன்ட்டு. இந்த அம்மா இப்படி சொல்லுது, லாஜிக் இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு இதே டவுட் வந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட சொல்கிறாங்க, காச்சா மூச்சான்னு கத்துறாங்கன்னு வைங்களேன். கங்கா வந்து உறுதியாக இருக்காங்க போடாதடின்ட்டு. சாரதா அவங்க கூட கரெக்டாக தாங்க இன்னைக்கு பேசுனாங்க. என்னடி நான் தான் சொல்லிட்டேன்ல முடிவை எடுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. ரொம்ப கம்பல் பண்ணலை தான் பொண்ணை, நீ போட்டு தான் ஆகணும், நான் கூட குனியை வச்சு கையெழுத்தை வாங்கி கொடுத்துருவாங்கன்னு தான் நினச்சேன். அது வந்து பழைய சாரதா வந்து அப்படி பண்ணியிருப்பாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஈக்குவல் ஆயிட்டாங்க தான் பொண்ணு படுற வேதனையை பார்த்துட்டு. ஆனால் இந்த ராதா இருக்குது பார்த்தீங்களா, தான் பிள்ளைக்குன்னா எதை வேணாலும் செய்வாங்க, வளர்த்த புள்ள வேற பெத்த புள்ள வேறங்கிறத கரெக்டாக சொல்லிட்டாங்களே. அதாவது அவங்க வந்து பாயிண்டில் சொல்ல வர்றேங்க. அதாவது தான் புள்ள வந்து மருமகளோட வாழணும் வைக்கணும், இது என்னதான் இருந்தாலும் அக்கா புள்ள தானே அப்படிங்கிற மாதிரி அவன் ஆசை எப்படி போனா என்ன எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வந்து ஒத்த கல்ல நிற்கிறாங்க, கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் முடியவே முடியாதுன்ட்டு நம்ம தலைவி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சாரதா நீ தானே இப்படிலாம் பண்ண, இப்போ என்ன ரொம்ப பேசுகிற அப்படின்னு கல்யாணி சொல்லுது. கல்யாணி வந்துட்டு இப்போ என்ன உங்களுக்கு ஜீவனாம்ச பணம் வேணாலும் தர்றோம், கேட்டியாடி கேட்டியாடி, இதெல்லாம் பணத்துக்காகன்னு சொல்லிட்டாங்களேடி அப்படின்னு சாரதா ஆடுது. சும்மாவே அது ஆடும். இப்போ கல்யாணி என்ன பண்ணுது, நீங்கள் வேணும்னா பணத்தை வாங்கிக்கோங்க, ஆனால் இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படி இப்படிங்கிறாங்க. அவர் விஜய் சம்மதிச்சாரா? என் பேரனை சம்மதிக்க வைக்கிறது எங்களுக்கு தெரியும்டி, நாளைக்கு வர்றோம் கண்டிப்பாக நீ கையெழுத்து போடுற அப்படின்ட்டு போயிடுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, ஏண்டி எதுக்குடி இப்படி பண்ணிக்கிட்டே இருக்க, அவரை வேணான்னு சொல்லிட்டு இல்லை அப்புறம் என்ன கையெழுத்தை போட்டு தொலைடி அப்படி இப்படின்னு சாரதாலேருந்து எல்லாம் திட்டிட்டு போகிறாங்களா. சாரதா தான் ரொம்ப திட்டிட்டு போகுது. கங்கா பார்க்குது, என்னடி நடந்துச்சு உங்களுக்குள்ள, இந்த பையன் இப்படி வந்து கோமா போனா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களே, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற, நீங்கள் ஏதாவது திட்டிக்கிட்டீங்களா, கோயிலில் வச்சு நீ அவர் ஏதாவது திட்டுனியாடி, ஏதாவது பிரச்சனை நடந்துச்சா அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த வந்து கையெழுத்து கேட்டது விஜய்க்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறமா சைன் போட்டால் அது தப்பு அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. கரெக்டான ஒரு பாயிண்ட் என்ன தெரியுமா பிடிக்கிறாங்க, நீ இப்போ கையெழுத்து போட்டு கொடுத்தா அவங்க அதையே அவங்க வந்து ஒரு சாக்கா வேற ஏதாவது கதையை திரிச்சு விட்டுருவாங்க, அவளே போட்டாலே பொம்பளையே, நீ ஏன்டா வேணாங்கிற. நிறைய இடத்துல இப்படி தாங்க நடக்குது. அவன் போட்டுட்டான் அவன் போட்டுட்டான் அப்படிங்கிறதுனால இதுங்க என்ன பண்ணுதுங்க, நம்ம தான் பாசம் வச்சிருக்கோம் ஆனால் அவங்க பாசம் வைக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே இந்த மாதிரி முடிஞ்சிருது பிரிவில். அதைத்தான் என் கங்கா சொல்கிறாங்க, நீ கையெழுத்து போடவே போடாதடி அப்படின்ட்டு. நான் எப்படிக்கா போடுவேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவரோட உயிர் இங்கே வளர்ந்துட்டு இருக்குல்ல.
சும்மா தற்காலிகத்துக்கு வேணா வேணாம் வேணான்னு சொல்லலாம். ஏன்னா இதைத்தான் நிவின் குமரன் கேட்குறாங்க. நிவின் கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சி கேட்குறாரு, நீ எப்படி காவேரி ஏன் எதுக்கு இப்படி பண்ணுற, வேணான்னு சொல்கிற, அவர் வந்தாலும் வெறுத்து வெறுத்து விரட்டி விரட்டி விடுற, இப்போ வந்து கையெழுத்து போட மாட்டேங்கிற, நான் கையெழுத்து போடுன்னு நான் கம்பல் பண்ணலை, உன்னோட மென்டாலிட்டி என்ன அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க காவேரி. ஒன்றும் சொல்ல முடியலைங்க, பாவங்க. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் உறுதியாக இருக்காங்கங்கிறது தெரியுது. அந்த பிள்ளைய போட்டு நம்ம எல்லாரும் படுத்தி எடுத்துருக்குறாங்க. ஏய் ஊ ஆன்ட்டு அந்த பிள்ளை மனசு முழுக்க நம்ம தான் ஏற்கனவே சொன்னோமே, விஜய் வேணான்னு அதை விலக்கி வைக்கல, வெறுக்கலை, அவருக்கு ஏதாவது ஒன்று வேண்டாது நடந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் அந்த பிள்ளை பண்ணுச்சுட்டு, அதாவது வேணாம் வேணான்னு விலக்கி இருக்குன்னு. ஆனால் மனசு முழுக்க விஜய் தான் இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருந்தோம். அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து கையெழுத்து போட முடியாதுன்னு சொல்லிடுச்சுங்க. சும்மா அதாவது ருழலாக்கி எங்கே போயிட போறாரு, கிணத்து தண்ணி தானே அப்படிங்கிறக்காண்டி கொஞ்சம் இப்போதைக்கு ஆற போடுறதுக்கு தண்ணியை ஊற்றி கொதிக்கிறத அடக்கிற மாதிரி நீங்கள் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாட்டி சொன்னதை போட்டும் கொடுக்காம, நல்ல மனுஷி இல்லையா காவேரி, மற்ற பொண்ணுங்களை இருந்தால் போட்டு கொடுத்துருப்பாங்க. பாட்டி சொன்னதையும் போட்டு கொடுக்கல, இவரை முழுசாவும் வேணான்னு சொல்ல முடியல, இப்போதைக்கு கொஞ்சம் ஒதுங்கிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் காவேரி நினச்சி நினச்சி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ முடியவே முடியாது. சைன் யாருக்கிட்ட வந்து சைனை போடுற, யார் எங்கள் தலைவி சிங்கப்பெண் இல்லையா, கையெழுத்து போடுமா என்ன? அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஆனந்தி பிள்ளையும் அப்படி தான் சிங்கப்பெண்ணிலையும் வேணாம் வேணான்ட்டு இருக்கு. இங்கே விஜய் எப்படி உயிராக இருக்காரோ அதே மாதிரி தான் அன்பு அங்கே உயிராக இருக்காங்க. இப்படி ஒரு காதலன் புருஷன் கிடைக்கலாம், இதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் இங்கே நம்ம காவேரி பார்த்து கேட்குறாங்க, அவர் தான் என்னானாலும் என்னை விட்டு கொடுக்க மாட்டார்னு சொல்றீல்ல, அப்புறம் எதுக்கு பயப்படுற அப்படிங்கிறாங்க. அதே தான் காவேரி நினைக்கிறாங்க, என்ன ஆனாலும் விட்டு கொடுக்க மாட்டாரு, அப்புறம் என்ன போ அங்கே போய் வாழு, இதுகளை ரெண்டையும் சமாளிக்க முடியும்னா அப்படின்னு சாரதா சொன்னது உண்மையிலேயே சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் நிவின்னு சும்மா விடுவாங்களா என்ன? உடனே இங்கே விஜய்க்கு ஃபோன் பண்ண போகிறாங்க. இங்கே ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே காவேரி ஓயாமல் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்களா. இங்கே டிரைவிங்கில் போனதுனால விஜய் எடுக்கலை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்புறமா பார்க்குறாரு, ஐயோ இத்தனை வாட்டி கால் பண்ணியிருக்காளே அப்படின்னு ஃபோன் பண்ணுவோம் திருப்பி அப்படிங்கல இங்கே நிவின் ஃபோன் பண்ணிடுறாங்க. நான் என்ன நிவின் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்ட்டு, என்ன பிரதர் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பிரதரா, எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நான் இந்த மாதிரி வெளியில் போயிட்டுருக்கேன், எனக்கு மனசே சரியில்லை. ஏன் மனசு சரியில்லை? என்ன படுத்தி எடுக்குதுங்க, வீட்டில் போட்டு படுத்துதுங்க, காவேரி என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா, நான் என்ன பண்ணுறது பிரதர்? அவள் இன்னும் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கா, அம்மா முக்கியம் ஆட்டுக்குட்டி முக்கியம்னு, அவள் வயிற்றுல நமக்கு நம்ம குழந்தை வளருதே, அதை நல்லபடியாக வளர்க்கணும், ஏதாவது புரியுதா அப்படின்னு நிவன்ட்டு சொல்ல, சரிங்க நீங்கள் இன்னமும் அதே பாசத்தோடு தானே இருக்கீங்க, என்ன நிவன் இந்த ஒரு கேள்வி கேட்குறீங்க? அவள் என் பொண்டாட்டி, என் பிள்ளைக்கு அம்மா, என் உயிர், என் ஜீவன் நாடி, அவளை போயிட்டு இன்னும் பாசமாக அதே இதாக இருக்கீங்களா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நான் கட்டின தாலி அவள் கழுத்தில் இருக்குது, புருஷன் பொண்டாட்டிங்கிறது ஒரு சண்டை வந்துட்டா பிரிஞ்சிருவோமா அப்படிங்கிறாங்க. அப்பாடா அப்படிங்கிற மாதிரி நிவின் மூச்சு விடுறாரு. இல்லை நீங்கள் பிரிஞ்சிட்டீங்களோ அப்படிங்கிறதான் ஒரு மாதிரியாக கேட்டேன், அதெல்லாம் இந்த உலகமே இடிஞ்சாலும் அழிஞ்சாலும் நானும் காவேரியும் கையை கோத்துக்கிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு தான் உயிரை விடுவோமே ஒழிஞ்சு வாழ்ந்தாலும் ஒன்றா தான் வாழ்வோம். நீங்கள் ஏன் இப்படி இது இப்படி குழப்பத்தில் கேட்கறதுக்கு வேலையே இல்லையே, என்னாச்சு நிவின், ஏதாவது இங்கே பிரச்சனையா அப்படிங்கல. பிரச்சனையாவா, என்ன என்ன ஏதாவது பிரச்சனையா, பெரிய பிரச்சனையே வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறத, நீங்கள் எங்கே போயிட்டுருக்கீங்க? நான் இந்த மாதிரி வெளியூர் போயிட்டுருக்கேன், நீங்கள் உடனே வரணும் அப்படிங்கிறாங்க. எதுக்கு அப்படிங்கிறதான் பாட்டி வந்து இந்த மாதிரி பண்ணதெல்லாம் சொல்கிறாங்க.
அப்படியே சடன் பிரேக் போட்டு நிப்பாடுறாரு. செம்ம காண்டாகிறாரு. என்னது என்னது என் பாட்டி கையெழுத்து கேட்டாங்களா? நினைச்சேன் நினைச்சேன் என்னை சந்தோஷமா அனுப்பி வைக்கலே, அப்படி பண்ணியிருக்காங்களா இப்படி பண்ணிருக்காங்களா, செம்ம காண்டாகிறாங்க. எப்படி நிவின்னு அவன் கையெழுத்து, நல்ல வேளை காவேரி என்ன பண்ணா அப்படிங்களா, கையெழுத்து போட முடியாதுன்ட்டாங்க அப்படின்னோடனே அப்படியே விஜய்க்கு சந்தோஷம் பூக்கள் மனசுக்குள்ள பூக்குது. அப்பா அப்படின்ட்டு, என்ன நிவின் என் பொண்டாட்டி கையெழுத்து போடலை இல்லை, அவங்க எப்படிங்க போடுவாங்க, நீங்கள் எப்படிங்க இப்போ உங்ககிட்ட கையெழுத்து எப்படியாவது வாங்கிடுவோம் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் அவர் கையெழுத்து போட மாட்டார்னு அடிச்சு சொல்லிட்டு இருக்கா காவேரி. நீங்கள் என்ன நிலைமையில இருக்கீங்க? ஏங்க அதான் அவ சொல்லிட்டால, என் பொண்டாட்டி ஆர்வ கோளாறே கையெழுத்து போடாமல் இருக்கிறா, நான் கூட பயந்துட்டேன் ஆர்வ கோளாறுல ஏதாவது போட்டிருப்பாளோன்னு, ஆனால் நீங்களே சொல்லிட்டீங்க முடியாதுன்ட்டு. அப்படி இருக்கல நான் எப்படி நிவின் போடுவேன்? ஏப்பா அவ பொண்டாட்டிப்பா, அவளை எப்படி நான் விடுவேன்? இவங்களுக்கு வேணா அவ யாரோ அக்ரிமெண்ட் பொண்டாட்டின்னு அவங்க நினைக்கலாம், நான் போட்டது என்னமோ அக்ரிமெண்ட் கல்யாணம் தான், ஆனால் இப்போ அசைக்க முடியாத கல்யாணம், நான் அதெல்லாம் சம்மதிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இதோ வர்றேன் வர்றேன் வந்துகிட்டு இருக்கேன், ஒரு நாள் கெடு கொடுத்துட்டு வந்திருக்காங்களா, ஏன் பொண்டாட்டி கெடு கொடுக்குறதுக்கு அவங்க யாரு அப்படி இப்படின்னு செம்மையா கத்துறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரதர் அப்படிங்கிறாங்க. ஏங்க என் பொண்டாட்டி நானும் நல்லா ஒன்று சேர்ந்து வாழணும்னு நீங்கள் இவ்வளோ சந்தோஷப்படையில எனக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். எனக்கு ஒரே ஒரு நிம்மதி, அவள் எங்கே ஆர்வத்தில் படக்குன்னு பிடுங்கி டமால்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பாளோன்னு எனக்கு ஒரு நிமிஷம் பக்குன்னு ஆயிடுச்சு. அதை விட என் மாமியாக்காரவங்க இருக்காங்களே, அவங்களும் இப்படி பேசுனது வரைக்கும் சந்தோஷம். ஏ கையெழுத்து போடுறி, ஏ புடுறி பேனாவை, எடுறி பேப்பரை அப்படின்னு போட்டு கொடுத்துருந்தா என் நிலைமை என்ன இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்றும் நான் பயப்படலை நீ வேணும், எனக்கு என்ன கையெழுத்து போட்டாலாம் எங்களோட காதல் கல்யாணம் முடிஞ்சு போயிருமா என்ன, நாங்கள் ரெண்டு பேரும் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்ட கல்யாணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிச்சயிக்கப்பட்ட கல்யாணம் மட்டும் இல்லை, சொர்க்கத்திலே வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் தெரியுமா. பிரிஞ்சு வேணா நாங்கள் இருக்கலாம், உடல்கள் வேற இருக்கலாம், ஆனால் உள்ள ரெண்டு பேருக்கும் ஒன்று தெரியுமா. அது என்ன இதெல்லாம் கையெழுத்தாவது டைவர்ஸ் பத்திரம், அது நீங்கள் கவலைப்படாதீங்க நிவேன், நான் இதோ இந்த ஆன் the வே வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று விஜய் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் வாங்க நேரில் பேசிக்குவோம் அப்படிங்கிறாங்களா. ஏன்னா பாட்டி தான் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படிங்கிறத சொல்ல பார்க்குறாங்க, ஆனால் சொல்ல பயப்படுறாங்க. ஏன்னா பிரச்சனை வேணாம் அப்படின்னு காவேரி நினைக்கிறாங்க இல்லையா, அதனால சொல்லாமல் இருக்கிறாங்க. இங்கே விஜய் சும்மா பறந்து அடிச்சு வராரு. அப்பாடா நல்ல வேளை என் பொண்டாட்டி என் ஆர்வக்கோளாரே நீ இப்போவாது கையெழுத்து போடாமல் விட்டியடி அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து வரையில் திருப்பி மறுபடியும் கால் பண்ணுறாங்க காவேரிக்கு. காவேரி எடுக்க முடியாமல் போகுது. ஏன்னா எல்லாரும் உட்காந்துருக்காங்க. யார் இருந்தால் என்ன, நீங்கள் போய் ஃபோனை பண்ணி அட்டன் பண்ணி பேசுமா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அடுத்து பார்க்குறாங்க இங்கே உள்ளுக்க வந்துட்டு ஐயோ இத்தனை வாட்டி அடிச்சிருக்காரு அப்படின்ட்டு விஜய் நினைக்கிறாங்க. ஃபோனை எடுக்கிறாளா எடுக்கிறாளா அப்படின்னு சொல்லி செம்ம காண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை தனியாக போயிட்டு பேசுகிறாங்களா. என்னம்மா கண்ணு கையெழுத்து போட்டு கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு போடாமல் விட்டேல் அப்படிங்கல. என்ன திமிரா அப்படிங்கிறாங்க. திமிரலாம் இல்லைம்மா, நீ தானே சொன்ன விலகி போயிருங்கோ, உங்களுக்கு எனக்கும் ஒன்று வேணாம் அப்படின்னு, அதே மாதிரி போட்டு கொடுக்க வேண்டியதானே, அப்புறம் ஏன் வேணான்னு சொன்னீங்களா அப்படிங்கிறாரு சிரிச்சுக்கிட்டே. உங்களுக்கு நக்கலாக இருக்கா, நாளைக்கு வரட்டும், உங்கள் பாட்டி வரேன்னு இருக்காங்க, சைனை போட்டு அனுப்பி விட்றேன். பார்த்துமா பார்த்துமா, அப்படியே எழுத்து பிள்ளை கரெக்டாக இல்லாமல் போட்டுரு, எதுவுமே இல்லாமல் தெளிவாக போட்டுக்கிடு அப்படிங்கிறாங்க. வரட்டும் வரட்டும் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்க காவேரி. டே ஏன்டா ஏன்டா அழுகுற அப்படிங்கல. இல்லைங்க நான் உங்களை எவ்வளோ படுத்தி எடுத்துட்டேன், இருந்தாலும் என் மேலே அதே காதலோடு இருக்கீங்களே அப்படிங்கிறாங்க. மண்ணாங்கட்டி நீ என்னடி எனக்கு சின்ன குழந்தை மாதிரி தாண்டி, சின்ன பிள்ளை ஏதாவது தப்பு பண்ணுது அதுக்காண்டி அடித்து நம்ம துரத்தி விட்டுருவோம், அடித்து அணைச்சிக்க மாட்டோமா, அந்த மாதிரி தாண்டி நீ என் செல்லம், நீ என் செல்ல பொண்டாட்டிடி, நான் என்ன ஆனாலும் நீ என்னை விரட்டி விட்டுட்டா நான் விட்டுருவேன்னு நினச்சியா, சும்மா மன ரிலாக்ஸ்க்காண்டி நம்ம வெளியில் போயிட்டுருக்கேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. நான் கண்டிப்பாக உன்னை தேடி வருவேன்டி, வந்துக்கிட்டு தான் இருக்கேன், நாளைக்கு அது நடக்கவே நடக்காது, நீ பயப்படாமல் தைரியமாக இரு அப்படிங்கிறாங்க. அப்போ தாங்க நிம்மதியாக இருக்குது. மறுநாள் விடியுது பார்த்தா அப்படி காவேரி ரிலாக்ஸாக இருக்குது. சாரதா பார்க்குறாங்க, என்னடி கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் ஒரு பதட்டம் இல்லாமல் இருக்கிற, அவளுக்கு வந்துருவாளுகளே ஆத்தாளும் மகளும், என்ன பண்ண போற அப்படிங்கல. நான் கையெழுத்து போட முடியாதுமா. எதுக்குடி இப்படிலாம் பண்ணுற, அப்போ வீட்டுக்கு போய் வாழ போறியா? அது வாழ மாட்டேமா, அது நடக்கிறப்ப நடக்கட்டும், நீ மனசார சம்மதிக்கணும். இதை ஒன்று பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எதுக்குடி இப்படி பண்ணுற, நீ ஏதோ தெளிவாக இருக்கிறியே, என்ன காரணம் சொல்லு சொல்லு அப்படின்னு சாரதா கேட்க உடனே இங்கே காவேரி இருந்துட்டு, ஏன்னா அதுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்குமா, என்ன காரணம் அப்படின்னு காவேரிகிட்ட கேட்குறாங்க. காவேரி உடனே வந்துட்டு நான் கர்ப்பமாக இருக்கேம்மா அப்படிங்கிறாங்க. என்னது கர்ப்பமாக இருக்கியா அப்படிங்கல அப்படியே ஆடி போகிறாங்க. அப்படியே எல்லாருமே ஒரு ஸ்தம்பிச்சு போகிறாங்க. என்னடி கர்ப்பமாக இருக்கியா, உண்மையாவா, நீ அந்த பையனோட வாழலைன்னு சொன்னியடி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நான் வாழ்ந்துட்டேம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்கிறோம்மா, அதனால தான்மா என்னை விட்டுட்டு அவராலையும் சரி அவரை விட்டு என்னால் இருக்க முடியலம்மா அப்படிங்கல கங்காலேருந்து குமரன்லேருந்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. சாரதாவுமே ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. அப்பாடா அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக இனிமே நான் உன்னை பிரித்து வைக்க மாட்டேன்டி, எப்போ வாரிசு வந்துருச்சோ அப்படின்னு வயிற்ற தடை பிடிக்கிறாங்க. கிளம்புடி, அந்த சிறுக்கி வரட்டும், என்னன்னு ஒன்று ரெண்டுன்னு ஒன்றுல ரெண்டுன்னு பார்த்துறண்டி, என்ன நினச்சிட்டு கிளவி பேசிட்டு போனா, வயிற்றுல பிள்ளைய கொடுத்துட்டு ஜீவனம்சம் கொடுப்பாளோ, அவன் நாளைக்கு அதில் வேற சவால் விட்டுருக்காங்க. சாரதா வந்து கண்டிப்பாக சொல்லுவா, சொத்து பூராத்தையும் எடுத்துக்கலான்னு பார்க்குறியாடி, டைவர்ஸ் பண்ணிட்டா ஜீவனாம்சம் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னுச்சு இல்லையா. இப்போ அதெல்லாம் இல்லை, அந்த பல்ட்டி அடிக்கிற மாதிரி கண்டிப்பாக நீ அவள் வீட்டில் போய் அவன் வீட்டில் வாழ வைக்கிறண்டி அப்படின்னு சாரதா சபதம் எடுக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தான் இருக்கும், நான் கண்டிப்பாக இவங்க கனவாக இருக்கக்கூடாது, இப்போவாது இவங்களோட கர்ப்ப விஷயம் வெளியில் வந்துடுச்சு, அந்த வயிறு தெரியறதுக்கு முன்னாடி இங்கே காவேரி வெளியில் சொல்லிட்டாங்க இது கனவு அப்படின்னு மட்டும் முடிக்காம தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.